வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள். கும்பராசி. கும்பராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே சஞ்சரித்து வருவதால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக அமையும். மனதில் உற்சாகம், தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். சுறுசுறுப்போடு காணப்படுவீங்க. பேச்சாற்றல் அதிகரிக்கக்கூடும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான தன்மைகள் உண்டு. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. மாதத்தின் முற்பகுதிகள் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. ஆகையினால் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மந்த நிலையிலேயே இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக இந்த மாதம் மற்றவர்கள் வகையில் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் இது போன்ற விரயங்களை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மற்றவர்களுக்காக செலவு செய்யும் போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் வெளி இடங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சுமூகமாகும், ஆதாயம் தரக்கூடிய வகையிலும் அமையும். மாதத்தின் பிற்பகுதியில் வீண் விவாதங்களை தவிர்த்து வருவது நல்லது. மற்றவங்க கொஞ்சம் சம்பந்தம் இல்லாமல் கொஞ்சம் அப்பப்போ கோவப்பட செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து வருவதால் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சமாளித்து வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக பணிகள் இருப்பவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாதமாக அமையுது. யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் தொலைதூர பிரயாணங்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட்டு வருவீங்க. கலைநயத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு காரிய ரீதியான அனுகூலங்களை பெறக்கூடிய மாதமாக அமையும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அவ்வப்போது கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலைகளை பார்த்து வந்தாலும் விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கு. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் பெற்றோர்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளையும் ஆதரவுகளையும் கொடுத்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் பெற்றோர்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலுமே செயல்பட்டு வருவாங்க. இருந்தபோதிலும் பெற்றோர்கள் வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளே உண்டு. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்கு. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் கொஞ்சம் காரசாரமாக செயல்பட்டு வருவாங்க. இருந்தபோதும் விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆகையினால் உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சுமூகமான நிலைகளை உண்டாக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க.
மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணை அவ்வப்போது கொஞ்சம் டென்ஷனாக செய்வாங்க. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து கொஞ்சம் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் கூடுதலாக இருக்கும். ஆகையினால் மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் அனுசரித்து போவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. குழந்தைகள் வகையில் சாதகமான அமைப்புகளும் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வருவீங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் சில எதிர்பாராத ஆதாய அமைப்புகளை பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. இருந்தபோதிலும் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நண்பர்கள் உறவினர்கள் வகையில் சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் மாணவர்களுக்கு சிறப்பான அமைப்புகளை கொடுக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை இருந்தாலும் விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆகையினால் மாணவர்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக அமையுது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை செய்து முடித்து வருவீங்க. வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களை பெற்று வரலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான நிலைகளில் வேலை செய்யும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. மொத்தத்தில் இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் சாதகமாகவே இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.